வணக்கம் வானதி சீனிவாசன் மேடம், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க தொகுதி பக்கம் எல்லாம் போறீங்களா? தொகுதி பக்கம் இனி போக முடியுமா? மக்கள் கருத்தரங்கன்னு கூட்டிட்டு வந்து மக்களோட குரல் வளைத்த நசுக்கிற அளவுக்கு ஜனநாயக பேச்சுரிமைய, அதுவும் ஸ்பெஷலா உங்களோட தொகுதியில உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களை வச்சு குழி தோண்டி புதைச்சிருக்கீங்களே மேடம். எப்படி உங்களுக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு நன்றி கடனா இதை நீங்க சமர்ப்பிக்கிறதா நாங்க எடுத்துக்கலாமா? அப்படி அவர் என்னதான் தப்பா கேட்டாரு? எவ்வளவு எளிமையா ஆக்ரோஷம் இல்லாம மக்களுக்கு புரியுற மாதிரி யார் மனசையும் புண்படுத்தாம அது எப்படி பேசினா எப்படி கன்வே ஆகும்னு நல்லா புரிஞ்சு அந்த ஒரு கேள்வி கேட்டாரு. அதாவது வானதி சீனிவாசன் மேடம் மக்களை சந்திக்கிறாங்களோ இல்லையோ நமக்கு தெரியாது, ஆனா அன்னபூர்ணாக்கு வரக்கூடிய மக்களோட மனநிலை என்ன, மக்களோட கருத்து என்ன, மக்களோட பாதிப்பு என்னன்னு ஒரு சிங்கிள் மேனா அவர் வந்து ரொம்ப தெளிவா பேசினாரு. இத்தனைக்கும் அக்ரெசிவா கூட பேச கிடையாது, ஆக்ரோஷமாவும் பேச கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனுஷனை நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? தலகுனிய வச்சிருக்கீங்க. தலை குனிஞ்சது அவரு கிடையாது, உங்களை நம்பி ஓட்டு போட்ட ஒவ்வொரு மக்களும் தலகுனியணும் மேடம். இன்னைக்கு பிஜேபினால ஒரு எம்பி சீட் கூட தமிழ்நாட்டுல ஜெயிக்க முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு புரியாம சங்கிகளா ஒரே குழப்பத்துல இருந்தாங்க. அதுக்கு காரணம் ஒண்ணுதான். இதே மாதிரிதான் ஜிஎஸ்டி குறித்து குஜராத்ல ஒருத்தர் கேள்வி கேட்டாரு. அந்த கேள்விக்கு நீங்க என்ன பதில் சொன்னீங்க? எதுவுமே சொல்லல, கடந்து போனீங்க. அதே மாதிரி இந்த விஷயத்திலும் நீங்க கடந்து போயிருக்கலாமே மேடம், ஏன் பண்ணல? குஜராத்காரங்களுக்கு ஒரு நியாயம், தமிழ்நாட்டுக்காரர்களுக்கு ஒரு நியாயமா? அதனாலதான் பாஜக தமிழ்நாட்டுல மண்ணை கவிச்சு. ஒவ்வொரு முறையும் தமிழ்நாட்டுக்கு நிதியமைச்சர் பயணம் பண்ணும்போதெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இடகுணம் பண்ணிட்டு போயிருவாங்க. சரி, அது வந்து எங்களுக்கே தெரியும். ஏன் வானதி சீனிவாசன் மேடம் உங்களுக்கு தெரியாதா? ஒருவேளை அவர் வந்து இந்த மாதிரி இந்த வீடியோ வந்து வைரல் ஆயிடுச்சு, சோ இந்த வீடியோக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு உங்ககிட்ட சொன்னா கூட நீங்க என்ன சொல்லி இருந்திருக்கலாம்? மேடம், இது என்னோட தொகுதி, நீங்க ஏதாவது ஒரு விஷயம் பண்ணிட்டு போயினா நாளைக்கு நான் மக்களை சந்திக்கணும், அவங்க கேட்கிற கேள்விக்கு எங்கிட்ட எங்ககிட்ட வந்து பதில் கிடையாது, அதனால இந்த விஷயத்தை நீங்க இப்படியே விட்டுருங்க. இல்லையா அவர் கேட்ட கேள்விக்கு நீங்க வந்து பதில் சொல்லுங்க, மீடியா கிட்ட பதில் சொல்லிருங்க, பிரச்சனை சால்வ் அப்படின்னு ஏன் மேடம் நீங்க சொல்லல? அதாவது ஜிஎஸ்டி குறித்து நான் ஒரு வீடியோ போடும்போது தமிழ்நாட்டுல சுகமா வாழக்கூடிய சங்கிகள் இருக்காங்க இல்லையா, அப்படியே அவங்க எல்லாம் வந்து எரிமலை மாதிரி வெடிச்சு அப்படியே தீ பிளம்பா அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சிட்டு அப்படியே எந்திரிச்சு வந்தாங்க. இவங்க சொல்றது உண்மையே கிடையாது, உம் ஜிஎஸ்டி குறித்து இவங்க பேசுறதெல்லாம் உண்மையே இல்ல, இவங்கெல்லாம் திமுகவோட ஆதரவாளர்கள், இவங்க பேசுறதை நம்பாதீங்க, இவங்கெல்லாம் வந்து ஒரு பொறாமை வந்து திமுக பாஜகவை எதிர்க்கணுங்கிற காரணத்துக்காக இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்தாங்க அன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல. இப்ப நான் என்ன அதே கேள்விக்கு சங்கிகிட்ட கேட்கிறேன்னா, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல வாழக்கூடிய அதே சிறுதொழில் குறுதொழில் சம்பந்தப்பட்ட ஒரு ஓனர், ஒரு அன்னபூர்ணா சீனிவாசன் அவர்கள் ஃபேஸ் டு ஃபேஸ் நிதியமைச்சரை பார்த்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கு மேடம், இந்த மாதிரி மக்கள் வந்து அவதிப்படுறாங்க, மக்கள் வந்து எங்கிட்ட புலம்புறாங்க, இதுக்கு நீங்க ஏதாவது ஒரு ஃபேவர் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரி பண்ணுக்கும் கிரீமுக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படின்னு ரொம்ப எளிமையா ரொம்ப ரெக்வஸ்டா தான் அவர் வந்து வச்சாரு. ரொம்ப அக்ரெசிவா கூட அவர் பேசல. அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம். இப்ப நான் என்ன கேக்குறேன்னா, இதுக்கு தமிழ்நாட்டு சங்கிகள் எப்படி முட்டு கொடுக்க போறீங்க? நான் கேக்குறேன், தமிழ்நாட்டு பாஜகல தண்ணீர்ல மட்டும் இல்ல தரையில கூட மலராது அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு எக்ஸாம்பிள் போதும்.